யூகேல இருக்க இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸை UK விட்டு அனுப்புறாங்க இந்த ஒரு விஷயம் பண்றதுனால. இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணிருக்கும் போது சில வீடியோஸ் பார்த்தேன், ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருந்தது. இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்டாக இருந்தீங்கன்னா அசைன்மெண்ட்டை காசு கொடுத்து வாங்குங்க, இந்த கம்பெனியை போய் காசு கொடுத்து பாருங்க, இந்த கம்பெனி அப்ரோச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க. இதை ப்ரொமோட் பண்றவங்களுக்கும் சரி, ஸ்டூடெண்டாக இருக்க உங்களுக்கும் சரி, நான் கிளியராக சொல்லிக்கிறேன், இது யூகேல இல்லீகல். எப்படி உங்களுக்கு பதிலாக வேற ஆள் எக்ஸாம் எழுதுறது இல்லீகலோ, அதே மாதிரி அசைன்மெண்ட்டை நீங்க பண்ணாம வெளியே வாங்குறது இல்லீகல். இந்த அசைன்மெண்ட் கம்பெனிக்கெல்லாம் பேர் பார்த்தீங்கன்னா எஸ்ஏஎம்எல்னு சொல்லுவாங்க. இதை பத்தி நீங்க சர்ச் பண்ணி பார்த்தா கூகுள்லேயே நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். மாட்டாத வரைக்கும் தப்பிச்சிங்க, பட் மாட்டிட்டீங்க அப்படின்னா பல பேரை வந்து ஃபெயில் பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களை யூனிவர்சிட்டிலேருந்தே வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணிடுவாங்க, உங்களோட வீசா எல்லாம் போயிடும். நிறைய கேசஸ்ல பார்த்தீங்கன்னா நீங்க இது வரைக்கும் பே பண்ண யூனிவர்சிட்டி ஃபீஸ் கூட திருப்பி தர மாட்டாங்க. பல கனவுகளோட UK வந்திருப்பீங்க, இந்தியாவில் உங்க மேல பல கனவுகளோட நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி யாரோ ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்றதுக்காக போயிட்டு அவசரப்பட்டு நீங்க இந்த அசைன்மெண்ட் எல்லாம் வெளியே காசு கொடுத்து வாங்கி மாட்டிக்காதீங்க. ப்ரோ 100% வந்து பிளேஜரிசம் ஃப்ரீன்னு சொல்றாங்க அப்படின்ட்டு. முதல்ல பிளேஜரிசம்ல வந்து நீங்க நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்கு. அந்த சாஃப்ட்வேர் எப்படி வந்து கண்டுபிடிக்கணும்னு தெரியாது உங்களுக்கு. 100% பிளேஜரிசம் ஃப்ரீன்னு ப்ரொமோட் பண்றாங்களே ப்ரோ, எப்படி ப்ரோ மாட்டுவேன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இதுக்கு ஏதாவது கேரண்டி இருக்கா? அப்புறம் நீங்க மாட்டினீங்கன்னா நீங்க போய் கம்பெனி மேல குறை சொல்ல முடியுமா? இல்ல யூனிவர்சிட்டியில வந்து நான் வெளியே காசு கொடுத்து பண்ணேன், இல்ல எனக்கு இவங்க ப்ரொமோட் பண்ணாங்கன்னு சொல்ல முடியுமா? சரி, இந்த அசைன்மெண்ட் காசு கொடுத்து வாங்குறீங்களா, இந்த காசுக்கு எங்க போவீங்க? பார்ட் டைம் போய் சம்பாதிச்சு கொடுப்பீங்களா? அடிக்கிற குளிர்ல ரெஸ்டாரண்ட்லயோ வேர் ஹவுஸ்லயோ ராத்திரி பகல் தூங்காம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு இப்படி அசைன்மெண்ட் காசு கொடுத்து வாங்கதானா? அதுக்கு நீங்க பார்ட் டைம் போகாம படிச்சிருந்தாலே இந்த அசைன்மெண்ட் பண்ணலாம்ல. தளபதி சொன்ன மாதிரி வந்து ஏதோ பிளேடு மேல வச்ச நம்பிக்கையை உங்க மேல வைக்கிறான்னு சொல்ல, அந்த மாதிரி யாரோ ஒரு தெரியாத ஒரு அசைன்மெண்ட் கம்பெனி மேல வச்ச நம்பிக்கையை உங்க மேல வச்சாவே நீங்க நல்லா மார்க் எடுக்கலாமே. சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு பிளேஜரிசம் கண்டுபிடிக்கலன்னா யூகேல இருக்க ப்ரொஃபசர்ஸ்லாம் அவ்வளோ ஈஸியாக நினைச்சிட்டீங்களா? நீங்க எந்த அசைன்மெண்ட் சொந்தமா பண்ணீங்க, எந்த அசைன்மெண்ட் வெளியே காசு கொடுத்து வாங்குனீங்கன்றது ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. நான் படிக்கும் போதும் சரி, நான் படிச்சு முடிச்சதுக்கப்புறம் சரி, இந்த மாதிரி நிறைய கேசஸ் நான் கேள்விப்பட்டிருக்கேன். உங்களுக்கு மேலே என்கொயரி வரும், அதுக்கு நீங்க ஆன்சர் பண்ண முடியலன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி யூனிவர்சிட்டிலேருந்தே உங்களை வந்து வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அசைன்மெண்ட் காசு கொடுத்து வாங்குறீங்க, எத்தனை அசைன்மெண்ட் காசு கொடுத்து வாங்குவீங்க? யூகேக்கு ஸ்டூடெண்டாக வந்த காரணம் என்ன? 20 லட்சம் 30 லட்சம் காசு கொடுத்து படிக்க வந்து அதை படிக்கிறத விட்டுட்டு பார்ட் டைம் போக போய் அசைன்மெண்ட் சொந்தமாக பண்ணாம விட்டீங்கன்னா நம்ம என்ன ஸ்கில்லோ என்ன நாலேஜ் வந்து வளர்த்துப்போம். சரி, அது இருக்கட்டும். இன்னைக்கு இந்த அசைன்மெண்ட் காசு கொடுத்து வாங்கிட்டீங்க, நாளைக்கு வேலைக்கு அப்ளை பண்ணும்போது ஒவ்வொரு கம்பெனிக்கும் தனித்தனி சிவி ரெடி பண்ணணும், ஒவ்வொரு கம்பெனிக்கும் தனியாக வந்து நீங்கள் கவர் லெட்டர் ரெடி பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரி போய் காசு கொடுத்து வாங்குவீங்களா? சரி, காசு கொடுத்து வாங்குறீங்க, அப்போ இன்டர்வியூல போய் எப்படி கிளியர் பண்ணுவீங்க? இன்டர்வியூ கிளியர் பண்ணி வேலைக்கு போனால் மாட்டிப்பீங்கல்ல. நான் இதை ரொம்ப ஹார்ஷாக சொன்னா தப்பா நினச்சிக்காதீங்க. எனக்கு இது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஸ்டூடெண்டாக வரது எவ்வளோ கஷ்டம், ஸ்டூடெண்டாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம், ஸ்டூடெண்ட் லைஃப்னா என்னன்னே தெரியாம பாதி பேர் இதை ப்ரொமோட் பண்ணிருக்கீங்க. ப்ரொமோட் பண்றவங்களுக்கும் சரி, ஸ்டூடெண்டாக இருக்க உங்களுக்கும் சரி ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி விஷயத்தை என்கரேஜ் பண்ணாதீங்க. படிக்க வந்திருக்கீங்க, நல்லா படிங்க, நல்லா வேலைக்கு போங்க, நல்லா சம்பாதிங்க, லைஃப்ல நல்லா இருங்க.